Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் பாவைகள்லேருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து ஒரு சகோதரி கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க வந்து துபாயில் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன அப்படின்னா, சூப்பராக பேசினாங்க என் கூட. அவங்க என்ன கேட்டாங்க அப்படின்னா, அம்மா என்கிட்ட நிறைய புடவைகள் இருக்குமா, இங்கே இங்கே வர் இந்தியா வரும்போதெல்லாம் புடவை எடுப்பேன், எடுத்துட்டு போயிடுறேன். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் எனக்கு வந்து அங்கே புடவை கட்டுற ஒரு இதே வரமாட்டேங்குது. ஏன் எனக்கு வந்து ஜாதக ரீதியாக எனக்கு புடவை கட்டுறதுக்கான வாய்ப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அப்போது அவங்களுக்கு நான் பதில் சொல்லி வச்சுட்டேன். அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இது வந்து பொது தளத்தில் கே பேசலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நம்ம வந்து எப்படி இருக்கணும் அப்படின்ற விஷயம்லாம் இருக்குது, ஓகேங்களா? அது ஜாதக ரீதியாக இருக்குது, அது நம்ம பேசலாம். ஆனால் நார்மலாக என்ன அப்படின்னா, ஒரு எல்லா பெண்கள்னாலையும் எப்போவுமே ஜம்முன்னே இருக்க முடியாது. சில நேரங்களில் அவங்களும் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னா முதல் விஷயம் ஒரு கம்ஃபர்டபுளான ட்ரெஸ்ஸில் தான் இருக்கணும். கம்ஃபர்டபுளான ட்ரெஸ்ஸில் இருந்தால் தான் அவங்க முதல்ல ரிலாக்ஸாக இருப்பாங்க. அப்படி கம்ஃபர்டபுளான ட்ரெஸ்ஸில் இருக்கிறது அப்படின்னா நிறைய பேர் வந்து கொஞ்சம் இப்படி ஃபிட்டாலாம் ப்ளவுஸ் எல்லாம் ரொம்ப ஃபிட்டாலாம் போடாமல் கொஞ்சம் கத்தோட்டமான ட்ரெஸ்ஸஸ் போடணும்னு நினைக்கிறவங்க நிறையா இருப்பாங்க. அதுக்கு ரொம்ப சௌரியமாக இந்த ஜென்ரேஷனில் சுடிதார்ஸ் வந்துருச்சு, ஓகேங்களா? கொஞ்சம் ரிலாக்ஸாக ரொம்ப ஃபிட்டிங்காக இல்லாத ஒரு கொஞ்சம் தொலை தொலைன்னு இருக்கிற ஒரு சுடிதார் போட்டுக்கும் போது அவங்களுக்கு எல்லா இடத்துலையும் கன்வீனியண்ட்டாக இருக்கும். மோஸ்ட்லி குழந்தைய வச்சுட்டு இருக்கவங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப சௌரியமாக இருக்கும் பெண்களுக்கு, ஓகேங்களா? அதனால அவங்க சுடிதார் ப்ரிஃபர் பண்ணுறாங்க நார்மலாக. இப்போது ஒரு மாமியார் மாமியார் மாமனார் மாமியார் ஒரு கொழுந்தனார் இருக்கிற குடும்பம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இல்லை ஒரு அது அப்போ கணவரோட அண்ணன் இருக்கார், அவங்க குடும்பம் அவங்க அண்ணி எல்லாம் இருக்காங்க அந்த வீட்டில் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க சுடிதார், சேலைக்கு அடுத்தது சுடிதார் தான் போட்டுக்க முடியும். கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருக்கும், ஒரு ஷால் கூட போட்டுக்கலாம், அந்த மாதிரி ஈஸியாக இருக்குங்கிறக்காக சுடிதார் போட்டுக்குவாங்க. அதுவே வந்து அப்படி இல்லை, கணவன் மனைவி மட்டுமே இருக்கிற ஒரு ஃபேமிலிஸாக இருக்குது அப்படின்னா எண்பதுகளில் பிறந்தவங்கெல்லாம் நைட்டி போட்டுப்பாங்க, ஓகேங்களா? இப்போ வந்து அவங்க நைட்டி போட்டுக்குவாங்க, நைட்டி ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதுவும் அந்த நைட்டி தானே வீட்டில் தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தலையெல்லாம் ஒழுங்காக சீவிக்காமல் அப்படியே ஒர்க் பண்ணிவிட்டு அந்த பாத்திரம் கழுவுவாங்க, அதை அப்படி இப்படி தொடச்சிப்பாங்க. அந்த நைட்டி ஒரே அழுக்காக இருக்கும், அப்படியே இருப்பாங்க. எப்போ டைம் இருக்குமோ அந்த நேரத்தில் குளிச்சுட்டு இன்னொரு நைட்டி எடுத்து போட்டுப்பாங்க. குளிச்சுட்டு மட்டும் என்ன பண்ண போகிறாங்க, குளிச்சுட்டு இன்னொரு நைட்டி எடுத்து போட்டுப்பாங்க. ஆனாலும் இப்போ வாஷிங் மிஷின்ஸ் எல்லாம் வந்ததுனால அவ்வளோ சுத்தமாக தான் வாஷிங் மிஷின் தொ துவைக்காது. நைட்டியெல்லாம் இப்படி எந்த இடத்துலலாம் இப்படி கை பட்டுச்சோ அந்த இடம்லாம் கருப்பாக ஒரு மாதிரி கலர் மங்கி போய் அப்படி தான் இருக்கும். அப்படியே தான் இருப்பாங்க. சாயந்தரம் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வர்றப்ப கூட அவங்க அப்படியே தான் இருப்பாங்க. ஏதாவது ஒரு நல்ல நாள் அந்த மாதிரி நாட்களில் தான் அவங்க சாரியை எடுத்து கட்டுவாங்க. துபாயில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இங்கே நம்ம தமிழ்நாட்டில் இருக்க பெண்களே மோஸ்ட்லி நைட்டிலேயே தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இப்போ இந்த night nineties kids two thousand kids எல்லாம் தான் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ஃபேண்ட்டு போட்டு மேலே ஒரு பனியன் போட்டுட்ருப்பாங்க. அந்த மாதிரி நைட்டி வந்து இப்போ கொஞ்சம் மாடர்னாக மாறிடுச்சு. இன்னும் கொஞ்சம் பேர் கொஞ்சம் ட்ரௌசர் மாதிரி கூட போட்டுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி இப்போத்து பெண்கள் குழந்தைங்க அந்த மாதிரி இருக்காங்க. சின்ன அம்மாங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, சி குட்டி குழந்தைய வச்சுட்டு இருக்க அம்மாங்கெல்லாம் இப்போ அந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கிறாங்க. அதுதான் இப்போது ஒரு நார்மல் ட்ரெஸ்ஸாகவே ஆயிடுச்சு. சாரீ அப்படிங்கிறது அந்த சுடிதாரெல்லாம் கூட இப்போது கஷ்டமான ட்ரெஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அந்த மாதிரி தான் இப்போ போட்டுக்கிறாங்க. இது வந்து ஒரு கம்ஃபர்டபுள், ஓகேங்களா? அவங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கிற ஒரு துணியை அவங்க போட்டுக்கிறாங்க, அவ்வளவுதான். இதுலலாம் ஒரு தப்பும் இல்லை. ஆனால் ஆசை விடாது இல்லையா, பெண்களுக்கு வந்து ஆசை விடாது. நம்ம நார்மலாகவே ஒரு பத்து செட்டு ட்ரெஸ் ஆகுது வருஷத்துக்கு நம்ம எடுத்துருவோம் இல்லைங்களா? நார்மலாக தீபாவளி, பர்த்டேஸ், வெட்டிங் டே, அப்புறம் ஏதோ ஒரு இந்த மாதிரி ஒரு ஆடி கோயிலுக்கு போகிறோம் அந்த மாதிரியெல்லாம் சொல்லிட்டு கண்டிப்பாக எடுக்கணும்னு ஒரு நாலஞ்சு ட்ரெஸ்ஸும் எக்ஸ்ட்ராவாக ஷாப்பிங் பண்ணணுமே அப்படிங்கிறக்காக, ஏன்னா ஆடி மாதம் போட்டுருவான், அப்படி ஓரளவுக்கு ஒரு பத்து ட்ரெஸ்ஸு, கொஞ்சம் பேர் ஒரு அஞ்சு ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி எடுத்துருவாங்க. அதில் நல்ல நல்ல புடவைக, ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை, ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஃபேன்சி ச புடவைக, அதெல்லாம் எடுக்கும்போது அந்த சீலையை கட்டிட்டு போகிற அளவுக்கான ஃபங்க்ஷன்ஸ் நமக்கு வராது இல்லைங்களா? எல்லா இடத்துக்கும் ஒன்று தோணும்ல, இந்த ஃபங்க்ஷனுக்கு போய் ஒரு பத்தாயிரம் ரூபாய் புடவை கட்டிட்டு போகணுமா, சச்சா வேண்டாம், சரி இதுக்கு வந்து இந்த கல்யாணத்துக்கு நம்ம இந்த சாரி மூணாயிரம் ரூபாய் சாரியே கிராண்டாக இருக்குது, ஜம்முன்னு இருக்குது, அதே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பத்தாயிரம் ரூபாய் சாரி அப்படியே தூங்கிட்டு இருக்கோம். ஒரு வருஷம் ஆகிடும். ஆனால் அடுத்த வருஷம் நீங்கள் ஷாப்பிங் பண்ண போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பத்தாயிரம் ரூபாய் புடவை எடுக்கணும்னு தோணும். ஆனால் அதே நம்ம கட்டாமல் வச்சுட்டு இருக்கோமேனு மனசுக்குள்ளே ஒரு இடத்துல இருக்கும். இருந்தாலும் ஆசை விடாமல் இன்னொரு பத்தாயிரம் ரூபாய் புடவையை தூக்கிட்டு வந்துடுவீங்க. வந்து இப்போ அதுக்கும் ப்ளவுஸ் தைச்சு உள்ளே கிடக்குது, இதுக்கும் ப்ளவுஸ் தைச்சு உள்ளே இருக்குது. ஆனால் அந்த இந்த புடவை கட்டிட்டு போகிற அளவுக்கு ஃபங்க்ஷன்ஸ் வரமாட்டேங்குது. அப்படி ஒரு ஃபங்க்ஷன் ஏதாவது நம்ம கசின்ஸ் வெட்டிங்கு அந்த மாதிரிலாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆஹா அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் தான் அதை எடுத்து கட்டுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே ஒரு ரெண்டு வருஷம் ஆகிடும், அதுக்குள்ளே ஒரு ரெண்டு ரெண்டு புடவை எடுத்து வச்சுருவோம். அதுக்கடுத்த ஏதாவது ஒரு நல்ல நம்ம வீட்டு திருமணங்கள் வரும்போது அந்த சாரீ தான் கட்டுவோமோ தவிர அந்த பழசாக எடுத்து வச்சது ஒரு தடவை கட்டி அது அப்படியே இருக்கும். அப்புறம் நார்மலாக என்னாகும், நாலஞ்சு வருஷம் போகும்போது ஒரு குழந்தையோ ரெண்டு குழந்தையோ எல்லாம் ஆகிடும். அப்புறம் நார்மலாகவே அவங்களுக்கு கொஞ்சம் வெயிட் போட்டுரும் ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் போட்டுருச்சு அப்படின்னா என்னாகும், அந்த ப்ளவுஸ் எடுத்து பார்ப்பாங்க, அது போட முடியாமல் இருக்கும். கரெக்டாக இங்கே பிடிக்கும், இந்த ஆமோல் ஏறாமல் பிடிக்கும், இங்கே இப்படி மேலே ஏறியே வராது, அப்படியெல்லாம் இருக்குமா, அந்த ப்ளவுஸ் போட முடியாது, சரி தூக்கி போட்டுட்டு அந்த வருஷம் எடுத்த புடவையவே கட்டிட்டு போயிடுவாங்க. அதனால அந்த புடவை அப்படியே உள்ள பத்திரமாவே இருக்கும். அதே போல் கொஞ்சம் இந்த மூவாயிரம் ரூபாய்க்கு நாலாயிரம் ரூபாய்க்கு எடுத்து வைப்போம் பார்த்தீங்களா, அந்த புடவைகள் கட்டுற மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ் கூட வராது. அதே போல் இந்த நார்மலாக இந்த இதெல்லாம் வரும் இல்லைங்களா, கண்ட்லன்ஸ் எல்லாம் வரும், இறந்த வீட்டுக்கெல்லாம் நம்ம போக வேண்டியிருக்கும். அப்போ என்னன்னா அந்த ரொம்ப கம்மி விலை புடவைகளே நம்மக்கிட்ட இருக்காது. ஒரு முந்நூறுரூபா புடவையெல்லாம் தான் இப்போ எடுக்கிறதே இல்லையே, எடுக்கிறதுனாலே ஒரு மூவாயிரம் ரூபாய் புடவைக்கு மேலே தான் எடுக்கிறோம். அதனால என்ன ஆகும்னா அந்த கம்மி விலை புடவை நம்ம கையில் இல்லாததால சரி சுடிதாரே போட்டுக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அப்பவும் அந்த இறப்பு வீட்டுக்கு நம்ம சுடிதார்லேயே போயிடுவாங்க. அதனால என்ன ஆகுது அப்படின்னா அந்த புடவைகள்லாம் அப்படியே தேங்கி பீரோலையே இருக்கு. இந்த பொண்ணு என்கிட்ட துபாயிலேருந்து பேசினாங்க பார்த்தீங்களா, அவங்க நினச்சிக்கிட்டாங்க அவங்க மட்டும்தான் அப்படி வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. மோஸ்ட்லி எல்லாரும் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே அப்படிதான் வச்சிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ ஒரு விஷயம் நினச்சிக்கோங்க, இந்த கேதரிங்ஸ் எல்லாம் வருது இல்லையா, கம்பெனி பார்ட்டிஸு, அவங்க ஆஃபீஸு ஏதாவது ஒரு கொலீக்ஸ் வீட்டில் பார்ட்டிஸு, ஹஸ்பண்டோட ஆஃபீஸ் கொலீக்ஸ் வீட்டில் பார்ட்டிஸு, அந்த மாதிரியெல்லாம் போகிறது. அப்புறம் சொந்த சொந்தக்காரங்க ஃபங்க்ஷன்ஸ், ஏதாவது சின்ன ஃபங்க்ஷன்ஸ் வரும்போது அந்த புடவைகள்லாம் எடுத்து கட்டிட்டு போயிடுவாங்க. அதுலேயும் நிறையா இருக்கிறனால ஒரு நாலஞ்சு புடவைகள் கட்டணும் கட்டணும்னு நினைப்பாங்க, பட் கட்ட முடியாமையே இருக்கும். இந்த மாதிரி இந்த கோயில் விசேஷங்க, இந்த விளக்கு பூஜை, அதுக்கெல்லாம் வந்து போகலாம், சரி நம்ம புடவை இருக்குது, வீட்டில் விளக்கும் இருக்குது, எடுத்து வச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி போகிறவங்க யாராக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா எல்லாருமே மோஸ்ட்லி வீட்டில் இருக்க பெண்களாக இருப்பாங்க. இதில் ரெண்டு இதாக பிரிச்சிடலாம் நம்ம. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அப்படின்னு பிரிச்சிங்கன்னா அவங்கெல்லாம் இப்போ நான் சொன்ன மாதிரி இருப்பாங்க. இதுவே ஜாபுக்கு போகிற பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க எடுக்கிறதே ஆயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்க புடவைக தான் எடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு மாதம் முழுக்க, அதாவது இந்த ஒன்றாந்தேதி கட்டின புடவையை திரும்பி அடுத்த ஒன்றாந்தேதிக்கு அப்புறம் தான் கட்டணும். அந்த மாதம் முப்பது நாளைக்கும் அவங்களுக்கு ஒரு முப்பது சாரி வேணும். அதனால் அவங்க என்னென்னா அந்த ஒரு எட்நூறு ரூபாயிலிருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குள்ளே போகிற புடவைகளை மட்டும்தான் எடுப்பாங்க. கரெக்டாக ரொட்டீனாக லைனாக அது கட்டுவாங்க. அந்த ஒரு ஒன் இயர் வச்சுருப்பாங்க. ஒன் இயர் முடியும் போது அது ஒரு பத்து தடவை கட்டிடுவாங்க. தூக்கி போட்டுட்டு அந்த ஆடி மாதம் போய் ஜம்முன்னு அப்புறம் நிறைய புடவைகள் எடுத்துகிட்டு வந்து வச்சுப்பாங்க. அது ஆஃபீஸ்க்கு கட்டிட்டு போயிட்டு இருப்பாங்க. அதே தான் இப்போ அந்த நைன்டிஸ்க்கு அப்புறம் வந்த பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அது புடவைக்கு பதில் அந்த இடத்துல சுடிதார் வச்சுக்கிறாங்க. கரெக்டாக ஒரு முப்பது செட்டு நாற்பது செட்டு வச்சுருப்பாங்க. கரெக்டாக அந்த அது அந்த மாதிரி இந்த மாதிரி ட்ரெண்ட்ஸில் அந்த மாதிரிலாம் எடுக்கிறது அவ்வளவுதான் வருது. ஒரு நாலஞ்சு தடவை போட்டாலே அது சாயம் போன மாதிரி ஆகிடும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் தூக்கி போட்டுட்டு அவங்க திரும்பி அது ஒரு வருஷம்தான், அதுக்கு மேலே எந்த துணியும் உழைக்காது, கலர்லாம் நல்லா இருக்காது. அப்புறம் திரும்பியும் புதுசு எடுத்துப்பாங்க, அவங்க ஜம்முன்னு போட்டுட்டு போவாங்க. வீட்டில் இருக்கிற லேடிஸ்க்கு தான் தன்னால் அந்த புடவைகளை எல்லாம் கட்டவே முடியல அப்படின்ற விஷயம் தோணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்படி வீட்டில் இருக்கிறவங்க தான் இந்த கேதரிங்ஸ்க்கு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் நிறைய வீடியோஸில், சாமி கும்பிட்றதெல்லாம் ஏன் அவங்க அப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்னா, கேதரிங்ஸ் அந்த இடத்துக்கு போகணும், எல்லாத்தையும் மீட் பண்ணணும், தான் வாங்கின புடவையை காட்டணும், தான் அந்த வருஷம் வாங்கின நகைகளையெல்லாம் காட்டணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் அவங்க அந்த மாதிரியெல்லாம் போய் சந்தோஷப்பட்டுட்டு வர்றாங்க. ஓகேங்களா? ஈவன் காரு கூட அந்த வருஷம் அவங்க வந்து வாங்கின வண்டியை அந்த இடத்துக்கு போனால் தான் ஃப்ரெண்ட்ஸுக்கு காட்ட முடியும். ஃபேமிலி விசேஷங்களுக்கு போனால் தான் ஃபேமிலிஸ்க்கு தான் எப்படி இருக்குங்கிறத காட்டிக்க முடியும். அந்த மாதிரி வேலைக்கு போகாதவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. வேலைக்கு போகிறவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அவங்க ரெகுலராகவே அவங்க ஏதாவது ட்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபங்க்ஷன் அன்னைக்கு ஆஃபீஸ்க்கே கூட ஜம்முன்னு ட்ரெஸ் பண்ணிட்டு ஒரு நகை போட்டுட்டு போயிட்டு வந்துட்டால் அவங்களுக்கு திருப்தி ஆகிடும். இவங்களுக்கு இந்த மாதிரி கேதரிங்ஸ்க்கு போனால் மட்டும்தான் அவங்களுக்கு அதையெல்லாம் எடுத்து போட்டுட்டு போய் திருப்தியாக முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி பெண்கள் வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் சுடிதாரே போட்டுக்கிற பெண்களாக இருந்தால் கூட ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்னு வந்தால் தான் இன்னைக்கு புடவை அப்படின்னு சொல்லி போகிறாங்க. மற்றபடி எல்லாரும் மோஸ்ட்லி நைட்டிலையும் வயசானவங்க கூட ஒரு நாற்பது ஐம்பது வயசானவங்க கூட சுடிதார்ஸ் எடுத்து வச்சுட்டு டக்குன்னு கிளம்பி போகிற எல்லா விசேஷங்களுக்கும் சுடிதார்ஸ் தான் போடுறாங்க. அதனால் ஐயோ என் புடவை மட்டும் என்னால் கட்ட முடியலையே, இதில் ஜாதகத்தில் பிரச்சனை இருக்கா அப்படின்ற விஷயம்லாம் கிடையாது. இது நார்மலாகவே அந்த மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதனால் இதை பற்றி நீங்கள் யோசிக்கவே வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த விஷயம் இது வரைக்கும் நான் சொன்னேன் இல்லையா, இந்த விஷயம் ஜாதக ரீதியாகவும் சில விஷயங்கள் இதில் இருக்குது. அந்த விஷயங்களை நான் பேசும் கிரகங்கள் சேனலில் போஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் அது பாருங்கள். அதையும் அது பார்த்தீங்கன்னா ஏன் என் ஜாதகம் எப்படி இருந்தால் உங்களால் புடவையை பெருசாக கட்ட முடியாது அப்படிங்கிறதையும் தெரியும். நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.